அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவை ஒருங்கிணைக்கவே நாங்கள் விரும்புகிறோம். அதை தடுப்பது எடப்பாடி பழனிசாமி தான். ஓபிஎஸ் வேதனை. MGR அவர்களின் பிறந்த நாளின் பொழுது MGR சிலைக்கு மாலை அணிவித்து செய்தியாளரை சந்தித்து இருந்தார் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள். அப்பொழுது செய்தியாளர்கள் அவரிடம் கேள்வி எழுப்பினார்கள். எப்பொழுது நீங்கள் அதிமுகவில் இணைவீர்கள், எப்பொழுது ஒருங்கிணைப்பு நடைபெறும் என கேட்டபோது ஓபிஎஸ் அவர்களோ, அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றுதான் நாங்களும் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறோம். ஆனால் அதற்கு முட்டுக்கட்டையாக இருப்பது எடப்பாடி பழனிசாமி மட்டுமே. ஒரு காலத்தில் அதிமுகவிலிருந்து வெளியேறியவர்களை MGR அவர்களும் இணைத்துள்ளார், அம்மா அவர்களும் இணைத்துள்ளார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி எங்களை இணைக்க மறுத்து வருகிறார். நாங்கள் அதிமுகவிலிருந்து நாங்களாக வெளியேறவில்லை, அவர்களாகத்தான் எங்களை நீக்கினார்கள். மீண்டும் சேர்த்து கொள்ள கூறினால் அதை தொடர்ந்து மறுத்து வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு எங்கள் மீது என்ன அவ்வளவு கோபம் என்று தெரியவில்லை. ஒருவேளை எங்களை பார்த்து பயம் கொள்ளுகிறாரா என்றும் தெரியவில்லை. எனவேதான் இணைப்பு குறித்த அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தொடர்ந்து முட்டுக்கட்டை இட்டு வருகிறார் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமி திமுகவோடு கூட்டணி சேர்ந்து கொண்டு தமிழக மக்கள் நலனில் அக்கறை செலுத்தாமல் இருந்து வருகிறார். ஒரு முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து ஹலோ ஹலோ சுகமா என கேட்கின்றார். அதற்கு எதிர்க்கட்சி தலைவரும் நாங்கள் சுகமே என்று பதில் அளிக்கின்றார். இப்படித்தான் சட்டமன்றத்தில் சென்று கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைய தமிழ்நாட்டினுடைய நிலை. மேலும் ஆளும் திமுக அரசை எதிர்த்து எடப்பாடி எதையும் செய்ய மறுக்கின்றார். மேலும் சட்டமன்றத்திற்கே வருவதில்லை. எந்த ஒரு கூட்டத்தொடர் அல்லது விவாதம் என்றாலும் அதிமுகவினர் அப்படியே வெளியே கிளம்பி சென்று விடுகிறார்கள். எடப்பாடி இதை பற்றி கண்டுகொள்வதே இல்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழக மக்கள் நலன் எவ்வாறு காக்கப்படும்? இதுதான் தமிழக அரசியலாகவும் இருந்து வருகிறது என குறிப்பிட்டிருந்தார். மேலும் துக்ளக் ஆண்டு விழாவில் பேசிய ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களும், எடப்பாடி பழனிசாமியை போன்று ஒரு மோசமான தலைவரை நான் சந்தித்ததே இல்லை. அவருக்கு நடப்பு அரசியல் கல யதார்த்தம் எதுவும் தெரிவதில்லை. அதை வேறு யாராவது கூறினாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்திலும் அவர் இல்லை. அவர் செய்வதுதான் சரி என்பது போன்று செயல்பட்டு வருகிறார். அதனால்தான் அதிமுக அழிந்து வருகிறது. அதிமுகவை காப்பாற்ற வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களினுடைய தலைமையில் அதிமுக இருக்கக்கூடாது என குறிப்பிட்டிருந்தார். இவை அனைத்திற்கும் எடப்பாடி பழனிசாமி பதிலளிப்பார் என்று எதிர்பார்த்தால் எடப்பாடி பழனிசாமியின் குரலாக அக்கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக இருந்து வரக்கூடிய ஜெயக்குமார் அவர்கள் பதிலளித்துள்ளார். ஆடிட்டர் குருமூர்த்தி இதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது எங்களை பற்றி பேச? அதிமுகவிற்கு துரோகம் செய்துவிட்டு வெளியேறியவர்களை அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று கூறுகிறார். மேலும் எடப்பாடியை போன்ற ஒரு மோசமான தலைவரை சந்தித்ததே இல்லை என்று கூறுகிறார். இவர் யார் எங்கள் தலைவரை பற்றி குறைத்து மதிப்பிட்டு பேசுவதற்கு? அப்படி நாங்கள் மோசமானவர்கள் என்றால் எங்களோடு கூட்டணி அமைக்க தொடர்ந்து ஏன் முயற்சித்து வருகிறீர்கள்? எங்களோடு கூட்டணி அமைக்க நீங்கள்தான் காத்து கிடக்கின்றீர்களே தவிர நாங்கள் உங்களோடு கூட்டணி அமைக்க தயாராக இல்லை. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க மாட்டோம் என ஏற்கனவே திட்டவட்டமாக அறிவித்த பின்பும் வெவ்வேறு நபர்களின் மூலமாக தொடர்ந்து எங்களுக்கு தூது அனுப்பியவர்கள் நீங்கள் தானே தவிர நாங்கள் இல்லை. என்றளவும் அதிமுகவோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று தவம் கிடப்பது நீங்கள் தானே தவிர நாங்கள் இல்லை. எங்களோடு கூட்டணி அமைக்க வருவீர்கள், ஆனால் எங்கள் தலைவரை பற்றி மோசமாக பேசுவீர்கள். இவற்றை அனைத்தையும் கேட்டுக்கொண்டு நாங்கள் அமைதியாக உங்களோடு கூட்டணி அமைக்க வேண்டுமா என எதிர்கேள்வி எழுப்பியிருந்தார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தைந்து தொகுதிகளில் தோல்வி அடைந்ததற்கு முக்கிய காரணமே அமமுகவினுடைய தினகரன் தான். அப்பொழுது அதிமுக ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தால் அதிமுக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைத்திருக்கும். இதை அனைத்தையும் நாங்கள் கூறினோம், எடப்பாடி பழனிசாமி கேட்கவில்லை என பதிலளித்திருந்தார். இதேபோன்று பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலும் கூட அதிமுக மிக மோசமான தோல்வியை சந்தித்திருந்தது. இதற்கும் காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். இவை அனைத்தையும் அவர் உணர்ந்து அதற்கு ஏற்ற வகையில் செயல்பட வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இவற்றிற்கு அனைத்திற்கும் ஜெயக்குமார் அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருந்தார். அதிமுக மிகப்பெரிய கட்சி, தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கட்சி, எதிர்கட்சி. இந்த கட்சிக்கு இன்றளவும் இருபத்தி ஒன்றரை சதவீத வாக்கு வங்கி உள்ளது. அம்மா காலத்தில் நாங்கள் ஆட்சியை கைப்பற்றினோம், அதன் பின்பு ஆட்சியை கைப்பற்ற முடியாது என்று நீங்கள் கூற வேண்டாம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என கூறியிருந்தார். நன்றி.